யுகத்தில் டீனேஜில் உள்ளவங்களுக்கு தூக்கத்தை இழக்கக்கூடிய ப்ராப்ளம், இதனால் வாழ்க்கையை இழக்கிறாங்க. இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கின்றது, அதற்கான தீர்வுகள் என்ன? இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த இஸ்லாமிய மார்க்கம் பொதுவாக உலகத்தார் அனைவருக்கும் வழங்கப்பட்ட ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. எல்லா கருத்துக்களும் பொதுப்படையான கருத்துக்களாக இருக்குது. இதனை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அல்லாஹ் தூக்கத்தை பற்றி என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், 30வது அத்தியாயத்தில் 23வது வசனமாக சொல்லும்போது, வமின் ஆயாத்திஹி மனாமிக்கும் பில்லைல் ஒன்னஹார் யப்திகாக்கும், இரவில் நீங்கள் தூங்குவதும் பகல் எழுந்து உங்களுடைய வியாபாரத்தை பார்ப்பதும் இறைவனுடைய அருள் இருக்குன்னு சொல்கிறான். இன்னும் மற்ற இடத்துல சொல்லும்போது, தூக்கத்தை உங்களுக்கு ஆடையாக ஆக்கியிருக்கிறோம். எப்படி ஆடை நம்ம மேலே போத்திக்கிட்டா எப்படி நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்குமோ அது போல் ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ் தஆலா. இன்னும் இது போன்ற சரியான முறையில் தூங்குனான்னு சொன்னால் தான் நம்மளுடைய மெட்டபாலிசம் சரியாக இயங்கும். இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய வழிமுறைகளை காட்டியிருக்கிறாங்க. அதில் முதலாவதாக என்னன்னு சொன்னால், இயர்லியாகவே படுத்து தூங்கிடணும். அன்றைய காலகட்டத்திலலாம் என்னென்னா லைட்டு இது போன்றெல்லாம் இல்லை. அந்த சூரியனை அடிப்படையாக வச்சு இயர்லியாக தூங்கிடுவாங்க, அதே போல் இயர்லியாக எந்திரிச்சிருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டாயமாக மார்க்க கடமையாகவும் அந்த சொல்கிறாங்க. இஷா தொழுகைக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வீண் பேச்சு பேசுறதை வந்து வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போ நீங்கள் இயர்லியாக போய் தூங்கிட்டு காலையில் இயர்லியாக எந்திரிக்கிறத வந்து மார்க்கம் வந்து ஒரு வலியுறுத்தக்கூடிய ஒரு சுன்னத்தாகவே இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. இன்னும் நிறைய நடைமுறைகளை சொல்லி காட்டுறாங்க. இரவு தூங்கும்போது என்னன்னு சொன்னால், தொழுகைக்கு ஒழு செய்கிற மாதிரி நீங்கள் ஒழு செஞ்சுட்டு போங்க. இன்னும் அறிவியல் ரீதியாக நிறைய நிரூபணமாக இருக்குது. அப்போ நம்ம அதை அப்படி அந்த உறுப்புகளை ஒழு செய்வது மூலமாக நம்ம பாடி டெம்பரேச்சர் வந்து ஓரளவுக்கு குறைந்து ஒரு குளிர்ச்சியான சூழல் ஏற்படுது. அதே போல் அந்த மன நிம்மதிக்காக சைக்கலாஜிக்கலாக வந்து மன அமைதி ஏற்படுறதுக்கு நிறைய துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. குல் ஹுவல்லாஹ் சூரா, குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ், இது போன்ற சூறாக்களை ஓதுறது. அதே போல் சூரத்துல் பக்கராவுடைய அந்த கடைசி வசனங்கள் ஆமன ரசூல், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன், இது போன்ற வசனங்களை ஓதிட்டு தூங்குவதன் மூலமாக ஒரு அமைதி ஏற்படுது. இன்னும் ஒவ்வொரு இரவும் ஷைத்தான் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், மனிதர்களுடைய அந்த பிடரையில் முடிச்சு போடுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அந்த முடிச்சு எப்போ அவிழும் அப்படின்னு சொன்னால், அவன் இந்த ஒழுங்கான முறையில் அவன் தூங்கிட்டான் அப்படின்னு சொன்னால், இந்த மூன்று முடிச்சுகளும் ஒவ்வொரு முடிச்சாக இறைவனை நினைவு கூறும்போதும் ஒழு செய்யும் போதும் தொழுகைக்காக நிற்கும் போதும் அந்த முடிச்சுகளை வந்து அவிழப்படுது. அன்றைய நாளே வந்து சிறந்த நாளாக இருப்பதாகவும் சொல்லி காட்டுறாங்க. இது வந்து எப்படி அந்த விழிப்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னால், நம்ம சரியான முறையில் இந்த சிஸ்டத்தையெல்லாம் ஃபாலோ பண்ணி வந்தோம்னு சொன்னால், பயாலஜிக்கல் கிளாக் அப்படின்னு சொல்லிட்டு சார்கேடியம் ரிதம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவியல் ரீதியான ஒரு கோட்பாடு இருக்குது. நம்மளுடைய மெட்டபாலிசத்தை சரி செய்யக்கூடியது. இயற்கையாகவே அல்லாஹு தஆலா என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னால், மெலட்டோனின் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் இரவு ஏற்படுது. திருப்பி என்னன்னு சொன்னால், ஃபஜ்ரில் கார்டிசோல்ங்கிற ஹார்மோன்கள் சுரந்து அந்த இருட்டுனால அந்த மெலடோனின் ஹார்மோனும் அந்த வெளிச்சத்தின் காரணமாக கார்டிசோல் ஹார்மோனும் இயற்கையாகவே அல்லாஹ்வால் சுரக்கப்பட்டு இந்த தூக்கத்தை பேலன்ஸ் பண்ணுது. மெட்டபாலிசம் சீரான முறையில் இயங்குது. இதுதான் இஸ்லாமிய தீர்வாக இருக்குது.